ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். இயற்கையில் ஒவ்வொரு செடி கொடி மரம் வகைகளுக்கும் ஒவ்வொரு சீசன் உகந்ததாக இருக்குது. இந்த வெள்ளரி மாதிரியான செடிகள் சம்மர் வெயிலில் தான் நல்லா வளர்ந்து நமக்கு நிறைய அறுவடை கொடுக்கும். இன்றைக்கி இந்த வெள்ளரி பற்றி விதை முதல் அறுவடை வரை வளர்ப்பு முறையை தான் பார்க்க போகிறோம். இந்த வெள்ளரி கொடியை தொட்டிகளில் வளர்த்து நல்ல அறுவடை எடுக்கணும்னா தொட்டி தேர்ந்தெடுக்கும் போதே கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ள தொட்டியாக நம்ம தேர்ந்தெடுக்கணும். நான் இன்றைக்கி 18க்கு 18 அளவுள்ள க்ரோ பேக் தான் எடுத்திருக்கேன். நீங்களும் பெரிய தொட்டிகள் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக் ட்ரம் எடுத்துக்கலாம், ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் கூட வளர்க்கலாம். குட்டி தொட்டிகளில் வளர்த்தோம்னா செடிகள் வந்து செழிப்பாக வளர முடியாது, நிறைய நமக்கு அறுவடையும் தராது. இந்த வெள்ளரி கொடியை வளர்க்குறதுக்கு நான் எடுத்த மண்கலவையை பற்றி பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஏற்கனவே செடி வளர்த்த பழைய தொட்டியில் உள்ள பழைய மண்கலவை தான் எடுத்திருக்கேன். நம்ம மண்கலவை கொஞ்சம் வழுவழுப்பு தன்மையோடு இருக்கிறதுனால அந்த வழுவழுப்பு தன்மையை போக்குறதுக்கு நைஸ் எம்சாண்ட் எடுத்திருக்கேன். ஆற்று மண்ணுக்கு பதிலாக இந்த நைஸ் எம்சாண்டை மண்கலவை தயாரிக்கும் போது நம்ம பயன்படுத்தலாம். மண்கலவை வந்து வழுவழுப்பு தன்மையோடு இருந்ததுன்னா அதில் வளர்க்குற செடிகள் வந்து நல்லாவே வளராது, வேர் பரவ முடியாது, வேருக்கு ஆக்சிஜன் கிடைக்காது. அதுக்காக தான் நம்ம ஆற்று மண்ணாவது எம்சாண்டாவது நம்ம சேர்க்கணும். அடுத்ததாக கொஞ்சம் மாட்டு தொழு உரமும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தொழு உரம் ஓரளவு தான் நான் எடுத்திருக்கேன், நிறைய எடுக்கலை. செடி வளர்ந்தப்புறம் உரம் சேர்த்துக்கலான்னு ஆரம்பத்தில் கொஞ்சம் தான் நான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக கொஞ்சம் சாம்பலும் சேர்த்துக்கிடுறேன். சாம்பல் சேர்க்கறதுனால வேர் சம்மந்தமாக எந்த பிரச்சனைகளும் வராது. இந்த வெயிலை தாங்கிய செடிகள் செழிப்பாக வளரும். அடுத்தது வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் சேர்த்துக்கிடுறோம். இவ்வளோ தான் நான் எடுத்திருக்கிற மண்கலவை. நீங்கள் புதுசாக மண்கலவை செய்கிறதா இருந்தால், அதாவது ஃப்ரெஷ் மண்ணில் செய்கிறதா இருந்தால் மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோ பீட்டு ஒரு பங்கு, அது கூட ஆற்று மண்ணாவது அதுக்கு பதிலாக எம் சாண்டாவது ஒரு பங்கு, இந்த நாலுமே சம அளவு நீங்கள் எடுத்து மண்கலவை தயாரிங்க. எந்த செடிகள் வளர்த்தாலும் நல்லா வளர்ந்து நமக்கு நிறைய அறுவடை தரும். வெள்ளரி விதைகளை முளைக்க வச்சு எப்படி நாற்று உருவாக்குறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வெள்ளரி விதைகளை சின்ன தொட்டிகளில் நாற்று உருவாக்கி அப்புறமும் பிடுங்கி நடலாம். அப்படி இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாகவே அந்த 18க்கு 18 குரோ பேக்கில் நம்ம ஒரு 4-5 விதைகள் முளைக்கவும் போட்டுடலாம். இப்போ இதுக்கு மண்கலவை என்னன்னு பார்த்தோம்னா, செடி வளர்க்குறதுக்கு நம்ம என்ன மண்கலவை எடுக்கிறோமோ அதே மண்கலவை எடுத்துக்கலாம். மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோபீட்டு ஒரு பங்கு, அது கூட ஆற்று மணலாவது எம்சாண்டாவது கலந்துக்கலாம். நான் இங்கே 6 இன்ச்சு பாட்டு எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பாட்டு எடுத்துக்கிடுங்க. இதோட கம்மியான சின்ன தொட்டிகளில் வளர்க்காதீங்க, ஏன்னா சம்மருங்கிறதுனால செடி வந்து செழிப்பாக வளர முடியாது. இதோட பெரிய தொட்டிகளில் கூட நம்ம நாற்றுகள் வளர்க்கலாம். இந்த மாதிரி விதைகளை போட்டு லைட்டாக மண்ணில் அமுக்கி விடணும். ரொம்ப கீழே கொண்டு அமுக்கிடக்கூடாது, அப்படின்னா விதைகள் முளைச்சி வராது. இப்போ ஓரளவு கொஞ்சம் உள்ள மறையிற மாதிரி போட்டுட்டு நம்ம மண்ணை அப்படியே மூடி விட்டுற வேண்டியதுதான். தண்ணி தெளித்து கொஞ்சம் வெயில் படுற இடத்துல தான் வைக்கணும். ஒரேடியாக நிழலில் வைக்கக்கூடாது. அந்த செடிகள் வந்து வீக்காக தான் வளரும். ஓரளவு வெயில் படுற இடத்துல வச்சாதான் அந்த செடி வந்து ஆரோக்கியமாக வளரும். தினம் ஒரு தடவை தண்ணி தெளித்தா போதும்.
வெள்ளரியில் பல ரகங்கள் இருக்குது. இப்போ நடவு பண்ணுற இந்த செடி குண்டு வெள்ளரிங்கிற ரகம். நான் இதோட விதையை வேற ஒரு பெரிய குரோ பேக்கில் முளைக்க போட்டிருந்தேன். செடி இந்த சைஸ் வளர்ந்ததும் மண்ணு களையாமல் பிடுங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி மண்ணு களையாமல் எடுத்து நடவு பண்ணுறப்போ செடி வந்து வாடாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வேகமாக வளரும். இனிமேல் நம்ம விதை போட்டு முளைக்க வச்சோம் பார்த்தீங்களா, அதோட செடியை நடவு பண்ணலாம். இப்போ நடவு பண்ணுற இந்த ரகம் பிஞ்சு வெள்ளரி. இதுக்கு பஸ் ஸ்டாண்ட் வெள்ளரின்னு கூட ஒரு பேர் இருக்குது. இப்போ இதிலேருந்து மண்ணு களையாமல் நம்ம செடியை வெளியே எடுக்கலாம். இந்த மாதிரி செடிகளை மாற்றி நடவு பண்ணுற வேலைகளை நம்ம சாயந்தரம் தான் செய்யணும். சாயந்தரம் நடவு பண்ணும்போது தான் தொடர்ந்து இந்த ராத்திரி கிளைமேட் நல்லா இருக்கிறதுனால செடி நல்லா ஒரு கூலாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையில் நடவு பண்ணோன்னா தொடர்ந்து வெயில் வரும். அந்த வெயிலில் வந்து செடிக்கு தாங்க முடியாது, தாக்கு பிடிக்கவும் முடியாது. நம்ம நடவு பண்ண செடி வேர் பிடிச்சி வளர ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் குச்சிகள் நடவு பண்ணி பந்தலில் பிடிச்சி கட்டி விடணும். நம்ம செடிக்கு வளர்ச்சி வேகமாகவே இருக்குது பாருங்கள். கயிறு பிடிச்சி நல்லா வளர ஆரம்பிக்குது. ஆரம்பத்தில் நம்ம மண்கிழவையில் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அந்த உரங்கள் தான். இது வரைக்கும் நான் வேறு உரங்கள் கொடுக்கல. இனிமேல் தான் இந்த புண்ணாக்கு கரைசல் மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்கணும். இந்த ஃபெர்டிலைசர் செய்கிற லிங்கை நான் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் செடிக்கு இதே கரைசலை செய்து கொடுங்க. நம்ம வெள்ளரி கொடிகள்லாம் காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அறுவடை பண்ணிடலாம். இந்த வெள்ளரி கொடிகளை பொறுத்த வரைக்கும் பந்தலில் போய் நிறைய படர மாட்டேங்குது, அடியிலே தான் சுற்றி சுற்றி படர பார்க்குது. இப்போ நம்ம பார்க்குறது குண்டு வெள்ளரிங்கிற ரகம். நம்ம முதல்ல நடவு பண்ண செடி. காய்கள் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். ஒரே குரோ பேக்கில் ரெண்டு ரகமான செடிகள் நடவு பண்ணியிருக்கோம். அப்படி நடவு பண்ணும்போது கிராஸ் பாலினேஷன் ஆகும்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு குரோ பேக்கில் ஒரு ரகம் தான் நடவு பண்ணணும். இந்த குண்டு வெள்ளரியிலையும் மேற்படி பிஞ்சுகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. செடி செழிப்பான வளர்ச்சியோடு இருக்குது பாருங்க. இந்த மாதிரி அறுவடை முடிஞ்சதும் மறுபடியும் மண்ணுக்கு திட உரங்கள் போட்டு விடணும். உங்ககிட்ட என்ன உரம் இருக்கோ அதை போட்டு விடலாம். மாட்டு சாணமாக இருக்கலாம், மண்புழு உரமாக இருக்கலாம், ஆட்டு உரமாக இருக்கலாம். நம்ம பக்கத்தில் கூட இன்னொரு குண்டு வெள்ளரி ரகம் வளர்க்குறோம் பாருங்கள். அதுவும் நல்லா செழிப்பாகவே இருக்குது. மொத்தம் 4 தொட்டிகளில் வெள்ளரி கொடி வளர்க்குறோம் நம்ம கார்டனில். இப்போ அடுத்த தொட்டிக்கு அறுவடை பண்ண வந்திருக்கோம். காய்கள்லாம் நீள நீளமாக எவ்வளோ திரட்சியாக இருக்குது பாருங்கள். இதை அறுவடை பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் வெள்ளரி கொடி வளர்க்கலன்னா இனிமேல் கூட வளர்க்கலாம். இந்த வெயில் இருக்கிற வரைக்கும் செடி நல்லா வளரும். விதைகள் எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. நான் வாங்கின இடம் வந்து கிருஷ்ணா சீட்ஸ். பிஞ்சு வெள்ளரின்னு கேட்டு வாங்குங்க. இந்த செடிகளுக்கு வெளியே இருந்து எந்த உரமும் நான் ஸ்பெஷலாக வாங்கி கொடுக்கல. வீட்டில் தயாரித்த ஃபெர்டிலைசர் மட்டும்தான் நம்ம கொடுத்தோம். எவ்வளோ அறுவடை கிடச்சிருக்கு பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.